உங்களது மனம் ஒரு நாள் முழுமையாக அமைதியாக இருந்ததுண்டா? சில நொடிகளாவது எந்த சிந்தனையும் இல்லாமல் முழு நிம்மதியில் மூழ்கியதுண்டா? அந்த அமைதியின் பாதையை உலகிற்கு காட்டியவர் buddha. கருணை, ஞானம், சமநிலை மற்றும் நிம்மதியின் வடிவம். இன்று நாம் அவருடைய ஐந்து தெய்வீக கதைகளை கேட்கப் போகிறோம். ஒவ்வொரு கதையும் உன் உள்ளத்தை குளிரச் செய்யும், உன் மனதை வெளிச்சத்தால் நிரப்பும். கதை ஒன்று. கோபம், நம்மை எரிக்கும் நெருப்பு. ஒரு நாள் ஒரு மனிதன் buddha ஐ நோக்கி ஓடி வந்தான். அவன் சினத்தோடு கூச்சலிட்டான், நீ பெரிய ஞானி என்று மக்கள் கூறுகிறார்கள், ஆனால் நீ ஒரு பொய்யன். அவனை சுற்றியிருந்தோர் அனைவரும் அதிர்ந்தனர். ஆனால் buddha சாந்தமாயிருந்தார். அவரது முகத்தில் ஒரு புன்னகை மட்டுமே இருந்தது. அவன் மீண்டும் கேட்டான், நான் உன்னை இவ்வளவு அவமதிக்கிறேன், நீ எதுவும் பேசவில்லையா? buddha மெதுவாக கேட்டார், ஒருவன் உனக்கு ஒரு பரிசு கொடுக்கும்போது நீ அதை ஏற்க மறுத்தால் அந்த பரிசு யாரிடம் இருக்கும்? அவன் பதிலளித்தான், கொடுத்தவனிடமே இருக்கும். buddha புன்னகை செய்தார். சரிதான் மகனே, நீ கொடுத்த கோபத்தை நான் ஏற்கவில்லை. அந்த நிமிடத்தில் அந்த மனிதன் மௌனமாகினான். buddha கூறினார், கோபம் மற்றவரை அல்ல, அது நம்மையே எரிக்கிறது. கோபம் ஒரு தீ, அதை நீ தாங்கும் வரை அது உன்னை எரிக்கும். அந்த தீயை அணைத்துவிடு, அதற்கு பதிலாக அமைதியை தேர்ந்தெடு. கதை இரண்டு. ஆசை, மனதை கலக்கும் மண். ஒரு இளைஞன் buddha ஐ சந்திக்க வந்தான். அவன் கூறினான், ஐயனே, எனக்கு அனைத்து வசதிகளும் உள்ளது, ஆனால் மன அமைதி இல்லை. buddha உடனே ஒரு பாத்திரத்தை எடுத்து தண்ணீர் ஊற்றினார். பின்னர் அதில் சிறிது மண் சேர்த்து கலக்கினார். தண்ணீர் மண்ணோடு சேர்ந்து கலங்கியது. buddha கேட்டார், இதை இப்போது நீ குடிக்க முடியுமா? அவன் சொன்னான், முடியாது, மண் அடங்கினால்தான் தெளிவாகும். buddha புன்னகை செய்தார். ஆம் மகனே, ஆசை மனதில் கலங்களை உண்டாக்குகிறது. ஆசை அடங்கினால்தான் மனம் தெளிவாகும். buddha தொடர்ந்தார், அமைதி சேர்க்கையில் கிடைக்காது, விடுவதில்தான் கிடைக்கும். நாம் எவ்வளவு பொன் பொருள் சேர்த்தாலும் மனம் நிரம்பாது. ஆனால் சில ஆசைகளை விட்டுவிட்டால் மனம் தானாகவே தெளிவடையும். கதை மூன்று. துன்பம், அறிவின் கதவு.
ஒரு தாய் புத்தரை கண்ணீரோடு சந்தித்தாள். அவள் கண்ணீரோடு கூறினாள், பெருமானே, என் குழந்தை இறந்து விட்டான், அவனை மீட்டெடுக்க முடியுமா? புத்தர் மெதுவாக சொன்னார், மகளே, மரணம் ஏற்படாத வீட்டிலிருந்து ஒரு கடுகு விதை எடுத்துக் கொண்டு வா. அதைக் கேட்டு அந்த தாய் ஒவ்வொரு வீடாக சென்றாள். அவள் சென்ற அனைத்து வீட்டில் உள்ளவர்களும் ஒரு சேர கூறினர், எங்களுக்கும் துன்பம், அதாவது மரணம் ஏற்பட்டுள்ளது. அவள் திரும்பி வந்து புத்தரிடம் அழுதாள். பெருமானே, என்னால் நீங்கள் கேட்ட கடுகு விதையை கொண்டு வர முடியவில்லை. மரணம் என்ற துன்பம் எல்லோரிடமும் உள்ளது. புத்தர் அவளை பார்த்து கூறினார், மகளே, மரணம் என்ற துன்பம் உன்னை தண்டிக்க வரவில்லை, அது உன்னை விழிப்பிக்க வந்தது. பூமியில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளும் ஒரு நாள் மரணிக்க வேண்டியது கட்டாயம். துன்பம் என்பது வாழ்க்கையின் ஆசிரியன். அது நம்மை உடைக்க அல்ல, நம்மை ஆக்கத்திற்கு கொண்டு செல்லவே வருகிறது. அதை ஏற்றுக்கொள், அதில்தான் வளர்ச்சி மறைந்திருக்கிறது. கதை நான்கு. கருணை, மனிதனின் உயர்ந்த குணம். ஒரு நாள் புத்தர் ஒரு காயமடைந்த நாயைக் கண்டார். அவர் மண்டியிட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றி அதன் காயத்துக்கு சிகிச்சை செய்தார். சீஷர்கள் கேட்டனர், புத்தரரே, நீங்கள் பரம ஞானி, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? புத்தர் புன்னகை செய்து கூறினார், ஞானம் உயர்வை அளிக்கலாம், ஆனால் கருணைதான் தெய்வீகத்தை அளிக்கிறது. புத்தர் தொடர்ந்தார், கருணை இல்லாத மனிதன் வெளிச்சமற்ற தீபம் போன்றவன். கருணை என்பது ஒரு செயல் அல்ல, அது ஆன்மாவின் நெடுங்கால ஒளி. ஒரு சிறிய இரக்கம் கூட ஒருவரின் இருளை ஒளியாக மாற்றும். கதை ஐந்து. உள்மன அமைதி, மனதின் குளம். ஒரு இளைஞன் புத்தரை சந்தித்து கேட்டான், ஐயனே, நான் அமைதியை எங்கே தேட வேண்டும்? புத்தர் அந்த இளைஞனை ஒரு குளத்தின் அருகே கூட்டிச் சென்று அமர்ந்தார். ஒரு சிறு கல்லை தண்ணீரில் வீசினார். அலைகள் எழுந்தன. சிறிது நேரம் கழித்து தண்ணீர் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியது. புத்தர் கூறினார், அமைதி வெளியில் இல்லை மகனே. நீ அலைகளை நிறுத்தினால் தண்ணீர் தானாக அமைதியின் நிலைக்கு திரும்பும். அதுபோலத்தான் உன் மனமும். அமைதி என்பது வெளிப்புற நிலையில் இல்லை, அது உன் உள்ளத்தின் ஆழம். உன் மனதின் அலைகளை அடக்கினால் அமைதி தானாக உன் வாழ்வை நிரப்பும்.
buddha கூறிய ஒவ்வொரு கதையும் ஒரு வெளிச்சத்தின் திறவுகோல். அது நமக்கு நினைவூட்டுவது, வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு சாந்தமான பயணம். கோபத்தை விடு, ஆசையை அடக்கு, துன்பத்தை புரிந்து கொள், கருணையோடு இரு, அமைதியை உன் உள்ளத்தில் தேடு. buddha கூறிய இறுதி வரைகள்: நீ உன்னை அறிந்த நாளே உலகம் உன்னை மதிக்கும். அந்த நாளை நோக்கி நாம் நடை போடுவோம். அமைதி நம்முள் பிறக்கட்டும். இது போன்ற மேலும் பல இனிமையான கதை மற்றும் கருத்துகள் கொண்ட வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். உங்களின் வாழ்க்கையில் ஒளி வீசட்டும்.